நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையிறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசி சொல்றாங்க. ஏங்க இந்த ராசியை லாபகரமான ராசிங்கிறாங்க? ஏன்னா இவங்க எப்போதுமே சரி வருமானத்தை பத்தி, லாபத்தை பத்தி, இன்கம் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், பயங்கரமா பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இந்த கும்பத்துக்கிட்ட நிறைய இருக்கும். இதோடைய உருவம் கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப கலசம் எங்க இருக்கும்? நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்துல தான் இருக்குமா? இப்ப கும்பராசிக்கார் எப்படி இருப்பாங்க? ஒரு அந்தஸ்தோட, கௌரவத்தோட, பயங்கரமான திறமையான குணத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி தான். லாபகரமான ராசி, குடும்பத்து மேல ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய ராசி கும்பம், கும்பம், கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி கண்டிப்பா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா, ஏன்னா ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு யோகம் வருதுன்னா ஜாதகத்துல அது சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒருத்தருடைய தலையெழுத்த டக்குன்னு ஒரு மாசம் 2 மாசத்துல மாத்துது பாத்தீங்களா, இது சுக்கிர பகவானுடைய லீலை தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டானா லைஃப்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, இந்த அழகான பொருட்கள்லாம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். இனிப்புக்கு காரகர் சுக்கிரன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு இனிப்பு சார்ந்த விஷயம், உணவு சார்ந்த விஷயம், கலை சார்ந்த விஷயம், ஓவியம், இந்த சிற்பி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ ஜாதகத்துல ஒரு மனிதன் சுக்கிர பகவான் நல்லா இருந்தாலும் அவன் ரசனவாதி, இல்லைன்னா இல்ல.
ஆண்களுக்கு மனைவி, அது இல்லாம நம்முடைய இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிரன் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அதனாலதான் இவர் வந்தா டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடி போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு. ஏன்னா வந்த உடனே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல இவர் மிக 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 ஒரு முக்கியமான கிரகம். எப்படி மிக மிக ரொம்ப முக்கியமான கிரகம், நல்ல ஒரு அனுகூலமான கிரகம்னா அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகிறார். எப்ப? கரெக்டா அக்டோபர் 9, நவம்பர் மாசம் 2ஆம் தேதி 24 நாட்கள் இவர் என்ன பண்ண போறார்? கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? 4ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே 4ஆம் இடத்துலதான் இருக்குது. உங்களுடைய தாய் ஸ்தானம், குடும்பஸ்தானம் எல்லாமே 4ஆம் இடத்துல இருக்கு. 4ஆம் இடங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம். எப்படி 4ஆம் இடம் தான் இவருடைய கேரக்டர், இவர் ஒழுக்கமானவரா, கெட்டவரா, நல்லவரா, இதெல்லாமே 4ஆம் இடத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இவர் குடும்பத்துல எப்படி இருப்பாரு, நல்ல ஒரு வண்டி வாங்குவாரா, வாகனம் வாங்குவாரா, இவர் சொத்து சேருமா சேராதா, எல்லாமே 4ஆம் இடத்தை பார்க்கணும். ஜாதகத்துல பாருங்க, 4ஆம் இடத்தை பாருங்க, இந்த சுக்கிர பகவானை சேர்த்து பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த நேரத்துல. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி மெயினா ரொம்ப 9ஆம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு நம்ம எல்லாமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அவனுக்கு துன்பமே வராது. கையில பணம் வந்துகிட்டே இருக்கும், கேட்கக்கூடிய செல்வம் வந்துகிட்டே இருக்கும், ஒரு நிம்மதியா ஒரு நோய் இல்லாம நொடி இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஒரு பெரிய உலகம் பேசக்கூடிய ஒரு பெரிய லெவலுக்கு போனோம்னா அந்த திரிகோணஸ்தானம் 9ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தாவே போதும். இப்ப பாருங்க, அந்த சுக்கிரபகவான் 8ஆம் இடத்துல போயிருக்காரு. ஆனா 8ஆம் இடத்துல அவர் இல்ல, அது 9ஆம் இடத்துல இருக்க மாதிரிதான் இருக்கும். என்னன்னா இது பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அதனாலதான் இந்த சுக்கிர பகவான் நீசமான பயிற்சி இது கிடையவே கிடையாது. 24ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். புதன் 24ஆம் தேதி தான் பயிற்சி, அது மட்டும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அக்டோபர் 24 தேதி வரை. ஏன்னா நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை அந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்சிடும். அப்புறம் சொந்த வீட்டுக்கு அவர் வருவார். அதனால இந்த சுக்கிர பகவான் மிக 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 பெரிய யோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஜாதகத்துல யாருக்கு திசா புத்தி நல்லா இருக்கோ, தயவு செய்து சொல்றேன், யாருக்கு சுக்கிர பகவானுடைய திசையோ இல்ல மேக்சிமம் சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வரும். நல்லா இருந்துட்டால் திடீர் யோகம் நிறைய பேருக்கு வரும். ஏன்னா கும்பத்தை பொறுத்தவரை எல்லாம் சொல்லுவாங்க, ஏழரை சனி நடக்குது, பாத சனி நடக்குது, விரைய சனி போயிட்டு இருக்கு, அப்படி இப்படி சொல்லுவாங்க. பாத சனி சொல்லுவாங்க, 2ஆம் இடத்த சனி 5 வருஷம் முடிஞ்சு 2.5 வருஷம் இவங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கங்கள் இருக்கு. அப்ப சனி பகவான் நல்லவரா கெட்டவரா? பொதுவா பாருங்க, சனி பகவான் நீதியான கிரகம், நேர்மையான கிரகங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர் தான் ஒரு மனிதனுக்கு தொழில் உத்தியோகத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகம். இப்ப 2ஆம் இடத்துல போய் அவர் போயிட்டாரு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க அவர் பேச்சுல போய் நிக்கிறாரு. அப்ப என்ன பண்ணும்? பண பிரச்சனை கூட கொண்டு பண்ணுவாரா? இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிரபுஜாத்துல கேட்டு பாருங்க, பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இட பிரச்சனை, இல்ல பூமி சார்ந்த பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்க சந்திப்பீங்க.
அதாவது இந்த கும்பராசிக்கு இந்த பாதசனிங்கிறது வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பா கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள உங்க நண்பர்கள் கூட்டாளி இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு மன வருத்தத்தையோ ஒரு தடைகளோ கண்டிப்பா சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு உண்டு பண்ணிவிடும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது சார்ந்த விஷயத்தை தடையை பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி ஒரு அமைப்பை நீங்க சந்திக்கக்கூடிய நேரம் வந்துடும். திருமணம் பேசி கிட்ட கொண்டு போவாங்க, இதான் பொண்ணு மாப்பிள்ளை, இதான் நல்லா இது அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி கிட்ட நெருங்கி போவீங்க, இங்கே தடையாகும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி மேல படிச்சுக்கிட்டு நிறைய பேர் அங்கேயே படிச்சுக்கிட்டு வேலை வாங்கினா வெளிநாட்டுல நிறைய பேர் விசாவுக்காண்டி வெயிட் பண்ணுவீங்க பாருங்க. எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு இந்த விசா பிரச்சனை மட்டும் கேட்டு பாருங்க. கும்பராசி நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, இந்த வருஷத்தோட என்னோட இந்த கம்பெனி முடிய போகுது, அடுத்த வருஷம் விசா பிரச்சனை வந்தா எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல நான் ஊருக்கு போறாப்புல வந்துருமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா கடன் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இது மாதிரி ஒரு சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு சில மந்தமான தன்மையில பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நேரடியும் கண்டிப்பா வந்துடும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார் தெரியுமா? இந்த கும்பராசிக்காரன். ஏன் இனிமே கும்பத்துக்கு நல்ல யோகம் இருக்குன்னா இனிமே டைமிங் பக்காவா இருக்கு. எப்படி? ஏன்னா சனி பகவான் குருவோட சரத்துல போறாரு, ராகு பகவான் குருவோட சரத்துல போறாரு, குரு பகவான் சுயசரமாகி உங்க ராசியை பாக்குறாரு, எல்லாமே டைம் பக்காவா இருக்கு. அப்ப ஏன் நீங்க பயப்படணும்? சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம். இப்ப பாருங்க, திடீர்னு உங்க யாருக்காச்சும் வெளிநாடு யோகம் வரும் பாருங்க. இப்ப எப்படி திடீர்னு யாருக்காச்சும் வெளிநாடு வெளியூர் போகணும், நான் வெளிநாட்டை வேலை பார்க்கணும், இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போனா கண்டிப்பா போவீங்க. வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரும். ஏன்னா வேலை பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும், இப்ப இருக்காது. இந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்துட்டால் இப்ப நல்லா பாருங்க, நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போனா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான அனுகூலமாகலாம். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. நல்ல நிம்மதியா இருப்பீங்க. நல்லா பாத்துக்கங்க வேலை உத்தியோகத்துல. அடுத்து பாருங்க, திருமணம். இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி கிட்ட போறீங்க பாத்தீங்களா, திருமணம் தாமதமாயிட்டே இருப்பாங்க. இப்ப பாருங்க, நிறைய பேர் திருமணத்தை முடிச்சிருவாங்க. திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நல்ல பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கக்கூடிய அமைப்பு நீங்க நேரிடும். இந்த சுக்கிரபான் கொடுத்துருவாரு. அடுத்து பாருங்க, நண்பர்கள், கூட்டாளி. அடுத்து மெயினா கமிஷன் வியாபாரம் எத்தனை பேர் பண்றீங்க, கண்டிப்பா நீங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவீங்க. அடுத்து ஐடிஐ ஃபீல்ட்ல இருப்பீங்க, அடுத்து கெமிக்கல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, இரும்பு சார்ந்த ஃபீல்ட்ல இருப்பீங்க, அடுத்த பேங்க் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருப்பீங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்ட்ல இருப்பீங்க. ஏன்னா கும்பராசி இதுல இருப்பீங்க அதிகமா. அடுத்து நகை கடை வச்சிருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன், பயங்கரமான ஒரு வளர்ச்சி இருக்கு பாத்துக்கோங்க. இந்த சுக்கிரபான் கொடுத்துருவாரு. ஏன்னா சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், திடீர்னு ஒரு யோகம் உங்க பக்கம் வருதான் சொன்னால, திடீர் யோகம் உங்களுக்கு இருக்கு. இப்ப வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம், அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதாச்சும் ஒரு சொத்துல பிரச்சனை இருந்தால் இப்ப பிரச்சனை கிடையாது. அந்த சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பாத்துக்கோங்க. எப்படி இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இப்ப சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய இடம் கண்டிப்பா அமையும்.
வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இப்ப இந்த நேரம் பக்காவா இருக்கும் பாருங்க. நீங்க ஜெயிக்கணும்னா இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை விட்டுறாதீங்க. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும். தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதினாலும் சரி, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பர் ரிசல்ட் அரசாங்க வேலையில. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அடுத்து கமிஷன் யோகம் நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும்னா இப்ப எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சொல்றேன், ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் திடீர்னு அவர் ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால திடீர் லாட்ரி யோகத்தை எப்படியாச்சும் கொடுத்துருவாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதி இருந்தா லாட்ரி யோகம் தேடி வரும். மெயினா பாருங்க, அரசியல் அரசாங்கம் நிறைய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், பேங்க்ல லோன் கேட்டா லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கு. ஏழரை சனியுடைய தாக்கத்தை இந்த சுக்கிர பகவான் இப்ப குறைப்பார் பாத்துங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தா நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் வரக்கூடிய நட்சத்திரம், அதாவது அவிட்ட எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இதுக்கு முன்னாடி. ஒரு 45 நாள் புழிஞ்சிருப்பாரு. ஆகஸ்ட், செப்டம்பர், ஆகஸ்ட் இப்போ பாருங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் 2 மாசம் பாருங்க, ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஒரு தடைகளை அமைப்பு எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க பார்க்க மாட்டீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கணும்னா அவிட்டத்துல பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து சதயத்துல பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய படிப்பு, வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், ஒரு கலை கற்பனை சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதில எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம். மெயினா நகை வச்சிருக்கோங்க, share marketing, commission agency, real business, அதே மாதிரி நிறைய ஒரு வண்டி வாகனம் வாங்கி விற்கிறக்கூடிய பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. படிப்புகளில் மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அது மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கணும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு விடுவார். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.